தொடர்கதை இருபத்தி இரண்டு. அம்சவர்தன் சற்றே வேக நடை போட்டு வீட்டுக்குள் நுழைந்தான். கிட்டத்தட்ட ஆறடி உயரம், ஒட்ட வெட்டின கிராப், மினி தேவார மீசை, இறுகி போன சதுர முகம், கண்ணில் கொஞ்சம் கோபம். என்ன வர்ணா, இங்கே என்ன பிரச்சனை? எதுக்காக சண்டை? சத்தம் வீதிக்கு கேட்குது? பீரிட்ட கோபத்தோடு அவள் கணவனிடம் திரும்பினாள். என்னங்க, என்னோட பேர் என்ன? வர்ணா. இவங்க என்ன காயத்ரின்னு சொல்கிறாங்க. நான் ஏதோ குற்றம் பண்ணிட்ட மாதிரி போலீஸ் தோரணையில் விசாரணை பண்ணுறாங்க. கொஞ்சம் என்னன்னு கேளுங்க. அம்சவர்தனின் பார்வை இப்போது ஒரு தீப்பொறியைப் போல் சத்யநாராயணன் கதிரேஷ் மேல் பாய்ந்தது. யாரா நீங்கள்? கதிரேஷ் கையமர்த்தினான். மரியாதை மரியாதை. உங்கள் மனைவியோட பேச்சை கேட்டு ரொம்ப எமோஷ்னலாக வார்த்தைகளை கொட்டிட்டா பின்னாடி அள்ள முடியாது, சாரி சொல்ல வேண்டியதாயிடும். வீட்டில் தனியாக இருக்கிற பொண்ணுக்கிட்ட வந்து தகராறு பண்ணுற உங்களுக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? மிஸ்டர் அம்சவர்தன், நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் இல்லை, தாதாக்களோ கிடையாது. உங்கள் மனைவிக்கிட்ட ஒரு என்கொயரி பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். என்கொயரியா? Yes, regarding with murders. மர்டரா? S, நீங்கள் பேப்பரில் பார்த்துருக்கலாம். மெட்ராஸில் ஒரே நாளில் மூணு மர்டர். அந்த கொலைகளை பண்ணது காயத்ரிங்கிற பொண்ணு. அந்த காயத்ரி வேறு யாரும் கிடையாது, உங்கள் மனைவி தான். She is Varna, Gayathri கிடையாது. மிஸ்டர் அம்சவர்தன், நான் மெட்ராஸில் ஒரு sub inspector. I am Kathiresh. See see my she is my identification card. சொல்லிக்கொண்டே கதிரேஷ் தன் ஷர்ட் பாக்கெட்டுக்குள் கையை நுழைத்து தன் உத்தியோக அட்டையை எடுத்து காட்டினான். அம்சவர்தன் அந்த உத்தியோக அட்டையை பார்த்து கொண்டிருக்கும் போதே சத்யநாராயணனை காட்டியபடி சொன்னான். இவர் சத்யநாராயணன். காயத்ரியை ஸ்கூல் டேஸிலிருந்தே இவருக்கு தெரியும். இருக்கட்டும், பட் நீங்கள் தேடிட்டு வந்தது என்னோட மனைவி வர்ணாவாய் இருக்க முடியாது. She is Varna, not Gayathri. ஒரே மாதிரியான உருவ ஒற்றுமை உங்களை குழப்பி இருக்கு. சத்யநாராயணன் இப்போது தன்னுடைய பார்வையை கூர்த்திட்டி கொண்டு காயத்ரியை பார்த்தான். பத்து வினாடி உன்னிப்பான பார்வை. கதிரேஷ் அவனுடைய தோளை தொட்டான். அறையின் மூலையை நோக்கி கூட்டி போனான். என்ன சத்தி, இது காயத்ரி தானா? நோ டவுட், காயத்ரி தான். அம்சவர்தன் வர்ணான்னு சொல்கிறாரே, அவள் வர்ணான்தான்ங்கிறத ப்ரூஃப் பண்ண சொல்லுவோம். எப்படி? வா பேசுவோம். உலோகமாய் இறுகி போயிருந்த முகத்தோடு நின்றிருந்த அம்சவர்தனுக்கு இரண்டு பக்கமும் வந்து நின்றார்கள் சத்யநாராயணனும் கதிரேஷும். மிஸ்டர் அம்சவர்தன், இவங்க காயத்ரி கிடையாது, வர்ணான்னு சொல்கிறீங்க இல்லையா? ஆமாம். ஓகே, உங்களுக்கும் வர்ணாவுக்கும் எப்போ கல்யாணம் நடந்தது? மூணு வருஷத்துக்கு முந்தி. கல்யாணம் எங்கே நடந்தது? இங்கே பசவன்குடியில் இருக்கிற சாரதாம்பாள் கோயிலில்.
கல்யாண இன்விடேஷன் இருக்கா? இன்விடேஷன் எதுவும் பிரிண்ட் பண்ணல. அது திடீர்னு முடிவு எடுத்து ஒரே நாளில் பண்ணிக்கிட்ட கல்யாணம். உங்கள் கூட யாரும் வரலையா? வரல. லவ்வர்ஸாக இருந்த நாங்கள் கல்யாணம் பண்ணிக்க முடிவு எடுத்தோம், பண்ணிக்கிட்டோம். வர்ணாவுக்கு அப்பா அம்மா யாரும் கிடையாது. சின்ன வயசுலேயே அப்பா அம்மாவை இழந்துட்ட வர்ணாவை வளர்த்தது அவளுடைய சித்தப்பா தான். அவரும் இப்போது உயிரோட இல்லை. வர்ணாவோட சொந்த ஊர் எது? ஜோலார்பேட்டைக்கு பக்கத்தில் ஒரு கிராமம். கிராமத்தோட பேர் பூமணி. அப்பா அம்மாவோட பேர்? அப்பா பேர் கோவிந்தராஜ், அம்மா பேர் ருக்மணி. அவங்க இறக்கும்போது வர்ணாவுக்கு எத்தனை வயசு? எட்டு வயசு. வர்ணாவோட அப்பாவும் அம்மாவும் எப்படி இறந்தாங்க? அது வரைக்கும் மௌனமாக இருந்த வர்ணா இப்போது கோபமாய் குறுக்கிட்டாள். அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக். அப்பா இறந்த அதிர்ச்சியை தாங்கிக்க முடியாத அம்மா பிறகு ஒரு மாதத்துக்குள்ளேயே படுத்த படுக்கையாக இறந்து போயிட்டாங்க. நான் சொன்னதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் பூமணி கிராமத்துக்கு போங்க. அந்த கிராமத்தில் மீறி போனால் நூற்றி ஐம்பது குடுத்தனம் தான் இருக்கும். நீங்கள் யார்கிட்ட வேணும்னாலும் விசாரணை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களை உங்கள் சித்தப்பா வளர்த்தார். ஆமாம். அவருக்கு எங்கே வீடு? அதே பூமணி கிராமத்தில் தான். சித்தப்பா பேர் பூபதி. நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்க? பூமணி கிராமத்து ஸ்கூலில் எட்டாவது வரைக்கும் படித்தேன். அப்புறம் படிக்க பிரியப்படாததுனால ஸ்கூலுக்கு போகலை. சித்தப்பாவும் பெங்களூருக்கு என்னை கூட்டிக்கிட்டு வந்துட்டார். பெங்களூரில் சித்தப்பா எங்கே இருந்தார்? கங்காவதி காலனி. அது எங்கே இருக்குது? அரிசிக்கரை ரோட்டில். சித்தப்பா எப்போ இறந்தார்? எங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே இறந்துட்டார். சத்யநாராயணன் திகைப்பாய் அவளையே பார்த்தான். நீங்கள் சொல்கிறதையெல்லாம் கேட்கும்போது எனக்கு பிரமிப்பாக இருக்குது. நான் பொய் சொல்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் அப்படி நினச்சா உடனடியாக கிராஸ் செக் பண்ணிக்கலாம். என்கிட்ட எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. என்னுடைய கணவரும் ஒரு போலீஸ் அதிகாரி தான். அவரும் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நானும் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்ன மாதிரியே காயத்ரிங்கிற ஒரு பொண்ணு இருக்கிறாங்கிறத நினைக்கும்போது பயமாகவும் இருக்குது. அதே நேரத்தில் த்ரில்லாகவும் இருக்குது. சினிமாவில் தான் டியூயல் ரோல் வரும். அப்படியெல்லாம் நடக்குமான்னு யோசிப்பேன். இன்றைக்கி எனக்கே அந்த அனுபவம் கிடச்சிருக்கு. நீங்கள் சொல்கிற அந்த காயத்ரியோட ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்கா? இல்லை. நீங்களும் அந்த பொண்ணு ஒன்றா படித்தவங்களா? ஆமாம். அப்படின்னா காயத்ரியோட அப்பா அம்மா யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. போய் பார்த்தேன். அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க சொல்கிற கதை வேறு விதமாக இருக்குது. காயத்ரி நெல்சன் என்கிற ஒரு இளைஞனை காதலிச்சதாகவும் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஊரை விட்டு ஓடி போனதாகவும் சொல்கிறாங்க. இத்தனை நாள் வரைக்கும் காயத்ரி உயிரோடு இல்லைன்னு நினச்சி அவள் ஃபோட்டோவுக்கு மாலை போட்டு வச்சுருந்தாங்க. நான் போய் காயத்ரி உயிரோடு இருக்கிறதா சொன்னதும் அவங்க சந்தோஷப்பட்டு காயத்ரியை உடனடியாக பார்க்கணும்னு துடிச்சாங்க. அம்சவர்தன் தன் மனைவியிடம் ஒரு சின்ன சிரிப்போடு திரும்பினான். வர்ணா, உன்ன மாதிரியே யாரோ ஒரு பொண்ணு இருக்க போய் தான் இவங்க டிபார்ட்மெண்ட்டில் இருந்து வந்திருக்காங்க. சினிமாவில் வர்ற மாதிரி உன்னோட அம்மாவுக்கு ரெட்டை குழந்தைகள் பிறந்து அதில் ஒரு குழந்தை வேற எங்கேயாவது வளர்ந்து அவள் தீர்க்கமாய் தலையாட்டினாள். அப்படி ஒரு அபத்தமெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. எனக்கு தெரிஞ்சு என்னோட அம்மாவுக்கு நான் ஒரே பொண்ணு தான். அம்சவர்தன் சத்யநாராயணனையும் கதிரேஷையும் ஏறிட்டான். ஒரே உறவத்தில் ரெண்டு பேர் இருக்கிறது சாத்தியமான ஒன்று. என்னோட மனைவி வர்ணா நீங்கள் தேடி விட்டு வந்த காயத்ரி மாதிரியே இருக்கிறது அவளுடைய குற்றம் கிடையாது. மூணு கொலைகள் நடந்த மெட்ராஸ்லேயே உங்கள் என்கொயரியை நடத்தியிருந்தா இந்நேரம் காயத்ரி உங்களுக்கு கிடச்சிருப்பா. மிஸ்டர் அம்சவர்தன், நாங்கள் உடனடியாக கோயம்புத்தூரிலிருந்து பெங்களூர் புறப்பட்டு வர்றதுக்கு காரணங்கள் ரெண்டு. ஒரு காரணம் காயத்ரி இந்த அட்ரஸில் இருக்கிறதாக தகவல். ரெண்டாவது காரணம் நீங்கள் பெங்களூர் கிரைம் பிரான்ச்சில் விஜிலன்ஸ் ஆஃபீஸராக வேலை பார்க்குறீங்களான்னு உங்கள் மேலதிகாரியை விசாரித்து பார்த்தபோது அம்சவர்தன் அப்படிங்கிற பேரில் யாரும் கிடையாதுன்னு சொன்னார். உடனே உங்களுக்கு சந்தேகம் அதிகமாக இருக்கும். பொய் தகவல் கொடுத்தவங்க நிச்சயமாக நல்லவங்களாக இருக்க மாட்டாங்கன்னு நினச்சி புறப்பட்டு வந்துட்டீங்க இல்லையா? ஆமாம். போலீஸ் ரெக்கார்ட்ஸ் படி என்னோடய பேர் தாசப்ப ராஜு. அப்பா அம்மா வச்ச இந்த பேர் எனக்கு பிடிக்காத காரணத்தால் நியூமராலஜி பார்த்து அம்சவர்தன்னு பேரை வச்சுக்கிட்டேன். பேரை மாற்றி அஞ்சு வருஷமாச்சு. முறைப்படி அதை கெஜெட்டில் பதிவு பண்ணலை. ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்தில் மட்டும்தான் நான் அம்சவர்தன். டிபார்ட்மெண்ட்டில் என்னோடய பேர் இன்னமும் தாசப்பராஜு தான். சத்யநாராயணன் கேட்டான், நீங்கள் வர்ணாவை எந்த கோவிலில் வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டதா சொன்னீங்க? பசவன்குடியில் இருக்கிற சாரதாம்பாள் கோயிலில் மூணு வருஷத்துக்கு முந்தி. ஆமாம். கல்யாணத்தை நடத்தி வச்சது யார்? கோயிலில் இருந்த குருக்கள் தான். அவரோட பேர் ஞாபகம் இல்லை. அந்த கோயிலில் இன்னும் அவர் குருக்களாக இருக்காரா? இருக்கார். போன மாதம் கூட அந்த கோயிலுக்கு போயிருந்தபோது அவரை பார்த்தேன். உங்களை அவர் அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டாரா? கூட்டத்தில் அவர் என்ன பார்க்கல. நான் சாமி தரிசனம் பண்ணிட்டு உடனே வந்துட்டேன். மிஸ்டர் அம்சவர்தன், கொஞ்சம் சிரமம் பார்க்காம நீங்களும் உங்கள் மனைவியும் எங்கள் கூட புறப்பட்டு வர முடியுமா? எங்கே? பசவன்குடியில் இருக்கிற அந்த சாரதாம்பாள் கோயிலுக்கு. எதுக்கு? உங்களுக்கு அங்கே கல்யாணம் நடந்ததா இல்லையான்னு தெரிஞ்சுக்கத்தான். அம்சவர்தனின் முகத்தில் கோப ரத்தம் பாய்ந்தது.